கோவை பள்ளி மாணவர்களுக்கான மாதிரி பாராளுமன்ற திட்டம் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து விவாதித்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதோடு நாட்டு நடப்பு என்ன என்பதை கற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசிரியர்களாக மாற முடியும் என கோவையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியிலுள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கான மாதிரி பாராளுமன்ற திட்டம் மற்றும் விவாத நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு மாதிரி பாராளுமன்றத்தை தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து மாணவர்களிடையே பேசினார். தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இந்த மாதிரி பாராளுமன்ற நிகழ்வு என்பது ரொம்ப வித்தியாசமான நிகழ்வாக இருந்தது. பாராளுமன்றத்தில் தேசிய கல்விக் கொள்கையை சார்ந்து தர்மேந்திர பிரதான் பிரதான் நிர்மலா பேசுவார்கள். ஆனால் எங்களை சார்ந்து பேசியது தமிழச்சி தங்கபாண்டி, திருச்சி சிவா, கனிமொழி என்பதுதான் ஞாபகத்திற்கு வருகின்றது. மாணவர்கள் வீட்டில் இருந்து பொழுதை கழிப்பதை தவிர்த்து இந்த மாதிரியான நிகழ்வுக்கு வந்திருப்பது வாழ்த்துக்கள். எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளக்கூடிய நிகழ்வாக இது அமைய வேண்டும். பாராளுமன்றத்திற்கே சென்று மாணவர்கள் பார்க்கும் போது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். படிப்பில் கவனம் செலுத்துவதோடு நாட்டு நடப்பு என்ன என்பதை கற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் ஆசிரியர்களாக மாறுவீர்கள். நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும் என்று நினைத்தால் அதுவே ஆகுவீர்கள். மாணவர்களுக்கு அரசியல் சிந்தனை வர வேண்டும். நடிகர்களை தெரிந்து வைப்பதை விட உங்களது தொகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து தரும் அரசியல் தலைவர்களை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
Uh, more students will be able to engage in their mother tongue, increasing holistic development and engagement, engaging learning.
Let's also not forget.
இங்கிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டுல மொத்தம் நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள் இருக்கிறாங்க. Has each and unique preferences. இப்போ எனக்கு ரெண்டு மொழி வேணும்னா எனக்கு ரெண்டு மொழி கத்துப்பேன். அதே மாதிரி எனக்கு பத்து மொழி கத்துக்கக்கூடிய எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா நான் கத்துப்பேன். That is based on each and each and everyone's unique preference.
Good evening to one and all present here. லேப்டாப்போ டேபோ கிடைச்சிட்டா கீழே எங்க வைக்க போறோம்? சார்ஜ் முடியற அளவுக்கு நம்ம கண்ணுக்கிட்ட வச்சு பார்க்க போறோம். இதால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ரெட்னஸ், ஐயோட ரெட்னஸ், இரிட்டேஷன், அப்புறம் பர்னிங் சென்சேஷன். அது மட்டும் இல்லைங்க, ஹெட்டேக்ல இருந்து நம்ம கிளாசஸ் யூஸ் பண்ற அளவுக்கு வருது. Thank you.
மூணாவது மனுஷங்க கிட்ட பேசவே தெரியறது இல்ல. அந்த குழந்தை வந்து பயங்கரமா தயங்குது. இன்னொருத்தவங்க கிட்ட எப்படி பேசணுங்கிறதே அந்த குழந்தை வந்து மறந்து போயிடுது. ஏன்னா அந்த குழந்தை வந்து அந்த டிவைஸ் அந்த டிவைஸ் இருக்கிறனாலயே அதுலயே ஃபுல்லா மூழ்கி போயிருக்கு. அது இல்லாம இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. இந்த என்இபி பாலிசி வந்து இந்த அர்பன் இதுல வந்து நல்ல நெட்வொர்க் அண்ட் டவர் இருக்கு. ஆனா இந்த ரூரல் ஏரியாஸ்ல எந்த அளவுக்கு டவர் அண்ட் நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த நெட்வொர்க் ப்ராப்ளம்னால ஒரு ரூரல் குழந்தையோட படிப்பு வந்து கெடக்கூடாதுங்கிறது நான் ரொம்ப முக்கியமா வந்து நம்புறேன். சோ இந்த ஒவ்வொரு கருத்துக்களையும் ஒவ்வொரு டிஸ்அட்வான்டேஜையும் மனசுல வச்சுட்டு பில் பாஸ் போது பில் பாஸ் பண்ணும்போது யோசிச்சு பண்ணுமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தமிழ் மொழியின் வேரை காப்பாற்றுவதற்கு போராடுவோம், எப்பொழுதும் போராடி கொண்டே இருப்போம்.
Do us more harm than good. It will help us forget our culture, history and roots. Thank you. லாங்குவேஜை வந்து மெயினா ப்ரொமோட் பண்ணும்போது நம்மளோட சொந்த லாங்குவேஜோட இம்பார்ட்டன்ஸ் வந்து குறைஞ்சு போகுதுங்கிறது மட்டும் தான் நான் இங்க சொல்ல விரும்புறேன். நன்றி.
I would like to address our Honorable Madam. She was talking more about the N E P, but one thing you should understand, whenever our side we used to speak about we don't want N E P, even your side they also clapped, I think. <laughs> So, uh, see, our aim is like, let us have Tamil for identity and English for opportunity. So that is more than enough, because since you are telling the, about the third language, sir, I would like to give a clarity on this point. Like, there's a difference between compulsion and option. If you are going to impose the language, you should see the impact on the education system. For example, இப்போ ஒரு குழந்தை வந்து ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் மேக்ஸில் வாங்குறாங்க, நைன்டி எயிட் சயின்ஸில் வாங்குறாங்க. அவங்களுக்கு தெரியாத ஒரு மூணாவது மொழியில் ஒரு மொழி எடுத்து அதில் ஃபெயில் ஆகிடுறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக அவங்க அகாடமிக்கு அங்கே ஃபெயில் தான். So this is the impact that happened in Karnataka. Almost ninety thousand students tenth fail ஆயிட்டாங்க because of the imposition of language. We are not against any language. So you should clearly know that மூணு லாங்குவேஜ் இல்லை, நம்மளுடைய எட்டாவது அட்டவணையில் இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற இருபத்தி ரெண்டு லாங்குவேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, அஃபிஷியல் லாங்குவேஜ் இருபத்தி ரெண்டுமே குழந்தைங்க படிக்கணும் நாங்கள் ஆசைப்படுறோம். ஆனால் அது ஆப்ஷனலாக இருக்கணும். அவங்க பத்து மொழி கற்றுக்கிட்டாலும் சரி, பதினஞ்சு மொழி, அது அவங்க ஆப்ஷனலாக இருக்கணும். இல்லைன்னா நீ ஒரு மொழியை நீ கற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு இன்னொரு நீங்கள் கொண்டு வரும் பொழுது, இப்போ அங்கே பேசுனாங்க பார்த்தீங்கன்னா, அந்த தேவையில்லாம ஒரு ஸ்ட்ரெஸ் அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அண்ட் ரிகார்டிங் அசஸ்மெண்ட்டை பற்றி பேசணும். Third standard, fifth standard, eighth standard assessment நடக்கும் பொழுது இங்கே பேசின குழந்தைங்களாம் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? மூணாவது படிக்கிற குழந்தைங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்க எக்ஸாமுக்காக நீங்கள் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு போர்டு எக்ஸாம் அந்த குழந்தைக்கு. அப்போ போய் அவங்க அப்பா போய் அந்த குழந்தைகிட்ட நின்று, கண்ணா உன்னை கஷ்டப்பட்டு இந்த ஸ்கூலில் சேர்த்துருக்கேன்டா, எப்படியாச்சும் நீ பாஸ் பண்ணிடுறா, நீ பாஸ் பண்ண இந்த ஸ்கூலில் இடம்லாம் கிடைக்காதாங்கும் போது சாக்லேட் சாப்பிட்டு சாக்லேட் ஒழுகிட்டு இருக்கவே அப்படியே பார்த்துருக்கணும். அப்பா ஏதோ சொல்கிறாரு அப்பா நம்மளை அப்படிதானே இருக்கும் அது. அந்த குழந்தைங்க படிக்க வேண்டிய வயசுல குழந்தைங்க படிக்கணும், ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் அப்படின்னு நம்ம கொண்டு வரோம் பார்த்தீங்களா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஆல் பாஸாக போகணும் அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்கு இல்லையா? அது எதனாலனா ட்ராப் அவுட் இருக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். பட் இவங்க என்ன சொல்றாங்க, ஃப்ளெக்சிபிலிட்டியை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு கூட தம்பி சொன்னாங்க. இது நிறைய ஃப்ளெக்சிபிலிட்டி ஆக்ட் இருக்கு இல்லையா? அது எதனாலனா ட்ராப் அவுட் இருக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். பட் இவங்க என்ன சொல்றாங்க, ஃப்ளெக்சிபிலிட்டியை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு கூட தம்பி சொன்னாங்க. இது நிறைய ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது, எப்போ வேணாலும் நீங்கள் உள்ளே வரலாம், எப்போ வேணாலும் நீங்கள் வெளியில் போகலாம் அப்படின்னு மாதிரி ஆகிடும். இப்படி ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, பெற்றவங்க இப்போ வந்து ஒரு ஊதுபத்தி செய்கிறவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தை போய் ஊதுபத்தி செய்ய போயிடும். ஏன்ப்பா இந்த ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் நான் ஃபெயில் ஆகிட்டேன், திருப்பி எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பயமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு, அவங்களாம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் எங்கே வந்து நிற்குதுன்னு பாருங்க. அப்படி வரும்போது அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பரவாயில்லடா அவங்க அப்பா அழகாக ஊதுபத்தி சுற்றுவார், ஊதுபத்தி நல்லா ஸ்மெல்லாக இருக்கும் தெரியுமா அவங்க அப்பா பண்ணுறது, அது
சுத்துறதுனால எனக்கு ஒரு மாசத்துக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நான் ஏர்ன் பண்றேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். அப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸ் படிக்கக்கூடிய அந்த பசங்க அப்படியாடான்னு சொல்லிட்டு என்னடா பண்றது, உனக்கு ஜாலியா இருக்கடா, பட் எங்க அப்பா அம்மா என்ன வந்து படிக்க சொல்றாங்கன்னு சொல்லி அந்த அந்த இதுல படிச்சு படிச்சு அந்த பையன் டாக்டர் ஆயிடுவான், இன்ஜினியர் ஆயிடுவான். ஆனா ஊதுபத்தி சுத்தின பையன் முந்நூறு ரூபா மாசம் சம்பளத்துக்கு இருந்துட்டே இருப்பான். திடீர்னு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு இன்ஜினியர் ஆகி கார்ல போயிட்டு இருக்கான், சொந்தமா வீடு வாங்கிட்டான்னு ஒரு எண்ணம் வருது பாத்தீங்களா? அங்க அந்த பிள்ளைங்க ஏமாந்துடக்கூடாதுன்னு நாங்க ஆசை. ஆனாதான் அந்த தேசிய கல்விக் கொள்கை என்னும் மத யானைன்னு ஒரு புத்தகம் எழுதும்போது எங்கெங்கெல்லாம் எங்களோட டீச்சர்ஸை வஞ்சிக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வஞ்சிக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் நம்முடைய பேரண்ட்ஸை வஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஷரத்துக்கெல்லாம் அதை எடுத்து நான் சொல்லியிருக்கிறேன். காரணம் தான். அதனாலதான் இந்த நீங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி பேசும்பொழுது ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக நீங்க உங்க சைடு நியாயத்தை பேசுறீங்க, ஆனா இவங்க இவங்க சைடு நியாயத்தை பேசும்போது பிராக்டிக்கலா எது சாத்தியப்படும் அப்படின்னு நாங்க உணர்றோம். அப்துல் கலாம் ஐயால இருந்து இப்ப ஐஎஸ்ஆர்ஓ இருக்கின்ற நாராயணன் வரைக்கும் இருமொழி கொள்கையில அரசு பள்ளியில படிச்ச மாணவர்கள் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இன்னைக்கும் நம்முடைய பிள்ளைகள் ஐஎஸ்ஆர்ஓக்கு போறாங்க, நாசா வரைக்கும் இன்னைக்கு நாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க போயிட்டு வராங்க அப்படின்னா not only government, என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, எய்டட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, பிரைவேட்டாக இருந்தாலும் சரி, சிபிஎஸ்சியாக இருந்தாலும், அது ஐபி போர்டாக இருந்தாலும், ஐஜிசிஎஸ் ஆக இருந்தாலும், ஐசிஎஸ்சி ஆக இருந்தாலும் சரி, எல்லா பிள்ளைங்களும் எங்க பிள்ளைங்க தான். நம்மளோட ஸ்டேட்ல இருக்க எல்லா பிள்ளைங்களும் எங்களோட பிள்ளைகளாகத்தான் நாங்க பார்க்கணும். யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்றேன். அதே இந்த என்இபி நீங்க சொல்ற வரைக்கும் முழுமையாக நம்முடைய தமிழ்நாடு அதை முழுமையாக அதை எதிர்க்கிறது. அந்த என்இபி சார்ந்து சில மிரட்டல்கள், இதை ஒத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நான் வழங்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லும் பொழுது இங்க சொன்னாங்க பாத்தீங்கன்னா தம்பி, கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னு. அந்த நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைங்களுடைய ஃபியூச்சரும் அந்த ஸ்டேக்கா தான் இருக்குது இன்னைக்கு. ஸோ அதை நம்முடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் கவலைப்பட வேணாம், பிள்ளைங்க படிச்சா போதும், அந்த பணத்தை நானே பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம சீஃப் மினிஸ்டர் நான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இங்க வருகை தந்திருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க இதை முடிச்சுட்டு போகும்போது ஏன் என்இபியை இந்த அரசாங்கம் எதிர்க்கிறது, என்இபி என்இபி அவங்க சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த என்இபில சில அப்ஜெக்டிவ்ஸ் வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமா India, not only for Tamil Nadu, ஒட்டுமொத்தமா இந்தியாவுக்கு எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் ஒரு இருபது அப்ஜெக்டிவ்ஸ் அவங்க கொடுக்குறாங்க. அந்த இருபது அப்ஜெக்டிவ்ஸ்ல it comes under Samagra Shiksha Abhiyan அப்படிங்கிற ஒரு இன்டகிரேட்டட் ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டத்துல வருது. அந்த இருபது அப்ஜெக்டிவ்ல நைன்டீன் அப்ஜெக்டிவ்ஸ்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்ம ஸ்கூல் எஜுகேஷன் டாப்ல இருக்கும். நம்ம டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி கேரளா இருக்கு. ஆனா நம்ம ரெண்டு ஸ்டேட்டுக்கு அவங்க பணம் தர மாட்டாங்க. ஏன்? நாம பெர்ஃபார்ம் பண்றது குறை வச்சிருக்கோமா? நாங்க நாங்க பெருமைப்படுகிறோம் என்று சொன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல, நாங்க இந்தியாவை சார்ந்தோம், இந்தியாவையே நாங்கள் பெருமைப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை நாங்க இருக்கோம்ல. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது இல்லை. என்ன எதுக்கு எடுத்தாலும் ரிசோர்ஸ் தமிழ்நாட்டில இருந்தே வந்துகிட்டே இருக்குது. எப்ப பார்த்தாலும் அவங்களாவே பெர்ஃபார்ம் பண்றாங்க. நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுமே இது சக்சஸ்ஃபுல் மாடல் தானே. நாங்க எங்கேயாச்சும் நாங்க வந்து நாங்க எங்கேயாச்சும் விட்டு கொடுத்துருக்குறோமா? ஒரு சக்சஸ்ஃபுல் மாடலை கொடுக்கும்போது இந்த மாடலை அவங்க அடாப்ட் பண்ணிக்கிட்டா என்ன? பீகார்ல படிக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் கூட பிள்ளைங்க எங்க பிள்ளைங்க தான். நாங்க எங்க பிள்ளைங்க படிச்சாங்க, பீகார் பையனை கையை கூட்டிக்கிட்டு அவன் ஃபாரின் கூட்டிட்டு போவான், வாடா நான் அவனுக்கு பாடம் சொல்லி தரேன். அது அப்படி செய்யும் பொழுது ஏன் நமக்கு இந்த அளவுக்கு ஒரு வஞ்சிக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த என்இபியை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம். ஸோ நான் ஸ்பீக்கர் மேடம் நான் thank பண்ணிக்கிறேன், இவ்வளவு நேரம் எனக்கு நீங்க பேசுறதுக்கு டைம் கொடுத்ததுக்கு.
Thank you sir.
So once again we almost N E P பொறுத்த it's not a national education policy, it's no education policy. Thank you.
Thank you sir.